இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக சிவகங்கை மாவட்டம் கங்கை புகழ் பி எஸ் கஸ்தூரி மற்றும் அவருடன் இணைந்து மாலை மரியாதை செய்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நெற்பூகப்பட்டி மகேந்திர அவர்கள் மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மண்ணின் மைந்தன் ஆரூர் வட்டரை நாடு மேலமங்கலம் விஏஓ அரவிந்தன் அவர்கள் சேர்ந்து காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீரோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெரியவேட்டை நாடு வெட்டாட்சி குடியிருப்பு மணிவாசக மாணிக்கவாசகர் வடமாடு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பி எஸ் கஸ்தூரி சார்பாக
மேலமங்கலம் விஏஓ அரவிந்த் அவரது சேர்ந்து காலை மிக ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
பெண்கள் விளையாடிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பிலா கொண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க.
வரமில்ல ஆற்றலை வரவழைந்து ஓட்டு,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வஞ்சி உயர்த்தால் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
மேல மகத்திலே காலையும் சிறு சிரிக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசிப்பட்டி தீட்சிதா நாச்சியார் சார்பாக கேழ்வாற்று கண்டுபிடித்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் கன்னிமார்பட்டி முருகானந்தம் கால உரிமையாளர் சார்பாக வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஈஸ்வரர் மகேந்திரன் சார்பாக டிரெஸிங் டேபிள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் அலட்சிப்பட்டி தமிழரசி பிரதீப் சார்பாக கேசர் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் வீரத்தமிழர் வடமாடு மாநில தலைவர் தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர்களை தங்கமணி உரிமையாளர் டாக்டர் தங்கராஜ் சார்பாக தேர்வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நடனமங்கை நாட்டிய தாரகை அன்பு அக்கா பி எஸ் கஸ்தூரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மிக சிறந்த முறையிலே வளர்த்து வருகின்ற சின்னுடையான்பட்டி எக்ஸ் ஆர்மி லாரன்ஸ் அவர்களால் வளர்த்த காலை ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை புகழ் நாட்டிய தாரகை நடன சிங்காரி சென்ற இடமெல்லாம் தனக்குத்தான் பெயர் சூட்டிக் கொண்டிருக்கின்ற வீர மங்கை குலத்திலே பிறந்த பி எஸ் கஸ்தூரி சார்பாக ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் வீரோ அரவிந்த் அவர்கள் சேர்ந்த காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீரோடு எற்ற நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் பன்னிரண்டு ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்கவாச உரமார் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் வட்டமங்கலம் நாடு ஸ்ரீ ராவுத்தர் கோவில் காலை சார்பாக வடக்கு தெரு சங்கர் பாய் சார்பாக இருநூறு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகள் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கீழ உங்குடி சொர்ணலிங்க ஐயனார் கோவில் சார்பாக இருநூறு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணன் அரை நடந்து அஞ்சு வகை விட்டு வைத்து வயிற்றுக்குள் எண்ணெய் கொம்புக்குள் இணை வேறா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிம்மக்குரல் நாயகன் காந்தக்குரல் நாயகன் அன்பு அண்ணன் பாகை வாய்கோட்டை நாடு நெருப்புவப்பட்டி மகேந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வாரத்திற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருவால் காலை சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி வளர்த்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணில் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மேலமங்கலம் மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ மொட்டை கோபுரத்து அருளால் ஆடுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்துவே நிற்கிறவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை காளையா திருமண ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடுகளுடைய மாநில கௌரவ தலைவர் அன்பு அண்ணன் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர்கள் உரிமையாளர் டாக்டர் தங்கராஜ் சார்பாக தேர்வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் வளர்ச்சிப்பட்டி தமிழரசி தமிழரசி பிரதீப் சார்பாக கேசர் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஏசனர் மகேந்திரன் சார்பாக டிரெஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஒக்கூர் எஸ்பிஆர் பர்னிச்சர் சார்பாக சோபா வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் கன்னிமார்பட்டி முருகானந்தம் காலேஜ் உரிமையாளர் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் அரசிப்பட்டி தீக்ஷா நாச்சியார் சார்பாக விளையாட்டு கண்டுபிடி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நாட்டில் வேறு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு ஸ்ரீ ராவுத்தராயர் கோவில் காலை சார்பாக வடக்கு தெரு சங்கர்பாய் சார்பாக இருநூத்தி ஒன்று, குணால் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, திருப்பதி தேவர் குரு
எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அழுவிச்சிப்பட்டி தமிழரசி பிரதீப் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தமிழக வெற்றி கழக மாவட்ட மகளிரணி தலைமை தமிழரசி பிரதீப் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க. என்ன பூரா தூங்குறீங்க? உள்ளூர் மாடு விளையாடுறது தூங்கிக்கிட்டே இருக்கீங்க என்ன?
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசாரித்தால் மாடு வீரர்கள் மாட்டை விடுப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேவையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிலே பிறந்து சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் சிவகங்கை புகழ் நாட்டிய சாதனை நடன சிங்காரி சென்ற இடமெல்லாம் தனக்குத்தான் பெயர் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார் டிஜே கஸ்தூரி சார்பாக
மேலமங்கலம் வீரோ அரவிந்த் அவர்கள் சேர்ந்த காலை ராஜ கம்பீரத்தோடு அந்த நிலையிலிருந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையிலே எப்படியும் அடக்கியே தீரோடு ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள்
பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மணிவாச வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
ஆறு வட்டகை நாடு மேலமங்கலம் சோபி சார்பாக இருநூத்தி ஒன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழே புங்குடி செல்வழி ஐயனார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாநில பொதுச் செயலாளர் இளைஞர் எழுச்சி நாயகன் கனவு கன்னியரின் கதாநாயகன் வடமஞ்சுவிரட்டிற்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உயிரை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற கலக்கல் கதாநாயகன் மாமா எங்கள் மாமா மாரிமுத்து சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் கடைசி பத்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பி எஸ் கஸ்தூரி சார்பாக ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் வி ஏ அரவிந்தன் அவரது சேர்ந்து காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை எப்படி அடக்கி பரிசு தொகையை நிலைநாட்டுவார் ஒற்றை நோக்கோடு
ஐயனார் விளையாடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசனாம் வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழ் வரலாறு பொது செயலாளரும் வட மஞ்சுவிரட்டிற்காக தனது காலில் ஒரு வீரரை ஈர்த்த எங்கள் அப்பா சுந்தர மன்னர் இளைஞர் எழுச்சி நாயகர் காளையின் காவலன் கதவு கன்னியனுடைய கதாநாயகர் நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த மாரிமுத்து அப்பா அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் கலையரசு சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை புகழ் நாட்டிய தங்கை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதற்கு சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தமிழக வெற்றி கழக மாவட்ட மகளிர் தலைமை தமிழரசி பிரதீப் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கங்கை புகழ் பி எஸ் கஸ்தூரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய பொதுச் செயலாளர்கள் வட மஞ்சுவிரட்டிற்காக தனது உயிரை நீத்த அப்பா புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர் எழுச்சி நாயகர்.
இதற்கு அடுத்தபடியாக சிறிய மாற்றம். சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காளை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே ரமணி குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறு வட்ட நாடு மேலும் மங்கலம் கலையரசு மற்றும் கணேஷ் அனிஸ் விசால் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற மங்களத்தில் களம் காணும் காளையை காண வரும் முகவையின் முத்தான எம் மன்னரை வருக வருக மொட்ட கோபுரத்து முனியாண்டி கோவில் சார்பாக வரவேற்கின்றோம். மனிதன் போற்றும் மகத்தான தங்கமே, மக்களின் நலம் காக்கும் இளம் சிங்கமே, மருது சீமையில் மனதார வணங்குகிறோம். வருக வருக ஆண்டவன் அருள் வருக. வீரம் விளையும் நம் பூமியாம், கேட்டதுமே கொடுக்கும் நம் சாமியாம், இளமை கொஞ்சும் நம் ராஜாவாம், ஆளும் ஆட்சியும் நீங்கள் வாழவே கருணையின் காவியமே நீங்கள் வருக வருக என விழா குழுவின் சார்பாக வருக வருக என ராமநாதபுரம் மன்னர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என கூறி வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பட்டாமங்கலம் நாடு ஸ்ரீ ராமத்தராயர் கோவில் காலை சார்பாக வடக்கு தெரு சங்கர்பாய் சார்பாக இருநூத்தி ஒன்று, குமார் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, திருப்பதி திருப்பதி தேவர் குரூப் டக்ளஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கீழப்பூங்குடி சிவலிங்க ஐயனார் கோவில் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதற்கு சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதற்கு சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் சமஸ்தான தேவரான மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களையும் சிவகங்கை மாவட்டம் பொதுச் செயலாளர் சங்கு காங்கிரஸ் இளைஞர்கள் இலக்கணம் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதற்கு சிறப்புவதற்காக வருகை ராமநாதபுரம் மாவட்டம் தேவஸ்தான சமஸ்தான மாமன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களை விழாக்குழு சார்பாக
அவர்களோடு இணைந்து வருகின்ற கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட பொதுச் செயலாளர் Ilayangudi Ilakkanam Kumarakurichi K S K Karunakaran அவர்களையும் நகரம்பட்டி நாயகர் ஊராட்சி மன்ற தலைவர் பி முரளிதரன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார். அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்ற ஒரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வமலை ஊரார் என்று மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை நமக்கு மறுத்தவரே, ஒருவர் இன்று மாறவில்லை. அவை சொல் வாழ்க்கைக்கு இணங்க இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தான மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களையும் சிவகங்கை மாவட்ட பொதுச் செயலாளர் காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் Ilayangudi Ilakkanam Kumarakurichi K S K Karunakaran அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி ஒன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
உங்களது கரவேசை வீரர்களை ஏற்க வருது. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தலைவர் நினைவாக விஜய் தேவர் அசோடி காளி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையர் என்என்கே நவடி வீரர்கள் ஆயத்தப்படுத்துவது வாடியர் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமாகிற பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிக்குங்க.
கை தட்டுங்க.
வெல்வத்தியா பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு.
வெள்ள கோமதியா லாஸ்ட் பார் தேர்வு கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திரா.
ராமநாதபுரம் மாவட்டம் மன்னர் ராகவேந்திர சேதுபதி அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி விழாரம் சுட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா.
ஐயா வந்த வீரமா.
லாஸ்ட் ஃபார் ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
வீரர்களா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
எங்க போட்டியாக பரிசு.
சிவகங்கை மாவட்டம் நன்னர மங்கை பி எஸ் கஸ்தூரி சார்பாக
ஆரூர் வட்டலே நாடு
வேலவந்தர் வி ஏ ஓ அரவிந்த் அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.